நவீன கொள்கையாக முன்வைக்கிறார்களோ அது கொள்கை கூடாரம் இல்லை அது கொள்கை கூடாரம் அது கொள்கை ஒரு இதுதான்டா என்று தெளிவாக திட்டம் போட்டு அறிவிக்கிற திராணி இருக்கணும்ல இருக்க அந்த சலதிகளுக்கு ஒவ்வொருத்தரும் ஒத்த ஒத்த கருத்து பேசுறா யாரு சொல்றதா சரி என்று கேட்கிறவனு குழம்பி போகக்கூடிய அளவுக்கு சர்க்கஸ்ல அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு தாவி குதிப்பான அது போன்ற ஒரு சர்க்கஸ் கூடாரமாகத்தான் இந்த நவீன சலபீச கொள்கையின் கூடாரம் இருக்கிறது இந்த நவீன சலபீசம் பேசக்கூடிய இந்த சலபீச தத்துவம் என்பது கொள்கை மிக தெளிவாக

இத்தகைய சாபாக்களை அவர்களின் பெயராலே அவர்களை பின்பற்ற வேண்டும் என்று கொள்கை வகுத்துக் கொண்டு மார்க்கத்தின் மூன்றாவது ஆதாரமாக அவர்களை எடுப்பதின் மூலம் எப்படி மதுகவினர் சென்றார்களோ எப்படி தரிக்காவினர் சென்றார்களோ எப்படி கபறு வழங்கினர்கள் சென்றார்களோ அதுபோன்ற நிலையில் வழிகெடுக்கிற சைத்தானிய செயலை செய்கிற கூட்டமாகத்தான் இந்த நவீன சலபீச கொள்கை இருக்கிறது